பிரியமானவர்களே, இன்று ஒரு இறைபக்தனின் கதையை கூறுகின்றேன், கேளுங்கள். ஒரு பக்தன் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான மாதிரியெல்லாம் வாழ்ந்து வருகின்றான். தான தர்மங்கள் செய்து இறைவனின் நல்லாசிகள் பெற்று மிகவும் சிறப்பானதோர் ஆன்மீக வாழ்வை வாழ்கின்றான். இவ்வாறு அவன் இறைபணி செய்து வாழ்ந்து வரும் காலத்திலே ஒரு நாள் இறைவன் அவனிடம், பக்தா, நீ எனக்கு மிகவும் பிடித்த மாதிரியெல்லாம் வாழ்கின்றாய். பெரும் தான தர்மங்கள் எல்லாம் புரிந்து என் மனம் குளிரச் செய்கின்றாய். இதனால் நீ என்ன வரம் வேண்டுமோ அதை உனக்காக என்னிடம் கேள், தருகிறேன் என்று கூறுகின்றார். உடனே அந்த பக்தன், இறைவா, பொன்னோ பெண்ணோ பொருளோ எதுவுமே எனக்கு வேண்டாம். நான் சாவதற்கு முன் ஒரு நாள் வந்து சொர்க்கத்தை பார்க்க வேண்டும் என்று இறைவனிடம் கேட்டுவிடுகின்றான். வாக்களித்த இறைவனுக்கோ மறுக்க முடியவில்லை, சம்மதித்து விடுகிறார். ஒரு தூதனை அனுப்பி பக்தனை அழைத்துச் செல்லும்படி கூறிவிடுகின்றார். பக்தன் அழைத்து செல்லப்படுகின்றான். வாசற்கதவு திறந்து கொள்கிறது. பக்தன் உள்ளே பிரவேசிக்கின்றான். பிரமாண்டமான அறை, மிக பிரமாண்டமான அறை, மிக அழகான அலங்காரங்கள் அவன் கண்களை அகல விரிக்க வைக்கின்றன. மின் விளக்குகளின் பிரகாசம் அறையெங்கும் பரவி ஜொலிக்கின்றது. விலையுயர்ந்த தளபாடங்கள், பாத்திரங்கள் கண்ணை கவர்கின்றன. அறையின் மத்தியில் ஒரு பெரிய மேசை, அதில் அறுசுவை உணவுப் பண்டங்கள் தயார் நிலையில் இருந்தன. பொன்னாடை போர்த்திய பலர் அந்த மேசைக்குரிய இருக்கைகளில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களின் முன்னால் உள்ள தட்டுக்களில் உணவுகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. ஒருவருமே அவற்றை உண்பதாக இல்லை. காரணம், அவர்களின் கரங்கள் மட்டை வைத்து கட்டப்பட்டிருக்கின்றன. அதனால் கரங்களை நீட்டவோ மடக்கவோ முடியாத நிலையில் அவர்கள் முன்னிருந்த எதையுமே சுவைக்கவோ உண்ணவோ முடியாமல் தவிப்போடு இருக்கின்றார்கள். கண்களில் நீர்த்துளிகள், முகத்தில் வாட்டம், மனதிலோ ஏக்கம். இதை பார்த்த பக்தன் மனதில் ஒரு கேள்வி எழும்புகின்றது. நான் வந்த இடம் இது சொர்க்கமா இல்லை நரகமா? திகைத்து விடுகின்றான். அடுத்த வாசல் திறந்து கொள்கின்றது. அதற்குள்ளும் அந்த பக்தன் பிரவேசிக்கின்றான்.
அதே போல ஒரு அறை, அலங்காரங்கள், விலையுயர்ந்த தளபாடங்கள், பொருட்கள், மேசைகள், உணவுகள் அத்தனையும் இங்கேயும் இருக்கின்றன. பொன்னாடை போர்த்திய மாமனிதர்கள் தங்களுக்குரிய ஆசனங்களில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களின் கரங்களும் இங்கே மட்டை வைத்து கட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசம். மடக்க முடியாத கரங்களால் அவர்கள் ஒருவருக்கொருவர் உணவுகளை ஊட்டி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் முகத்தில் வாட்டமோ தவிப்போ துக்கமோ தென்படவில்லை. அவர்கள் சிரித்து பேசி உற்சாகமாக திருப்தியாக இருக்கின்றார்கள். இங்கே சொர்க்கம் சொர்க்கமாக தெரிகிறது. மாறாக பக்தன் முதல் பிரவேசித்த அறையில் சொர்க்கம் நரகமாகத்தான் தெரிந்தது. புரிகிறதா நண்பர்களே? நாம் வாழுகின்ற ஒவ்வொரு சூழலும் இப்படித்தான் அமைகிறது. அது குடும்பமோ, வீடோ, தொழில் செய்யும் இடமோ, வாழுமிடமோ, எதுவுமே இவ்வாறு தான் அமைகிறது. விளங்கிக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை அல்லது சூழலை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும், சொர்க்கத்தை நரகமாக்குவதும் நரகத்தை கூட சொர்க்கமாக்குவதும் எமது கைகளில் தான் இருக்கின்றது. அன்பு உள்ளங்களே, உங்களுக்கே உரித்தான உங்கள் தனிநபர் ஆளுமையை இன்றே உங்கள் கரங்களில் எடுங்கள். சிந்தனையிலும் செயலிலும் மாற்றங்களை ஏற்படுத்துங்கள். உங்கள் மாற்றங்கள் நிச்சயம் தாக்கங்களாக மற்றவர்கள் மனதை ஒரு நாள் தொடத்தான் போகிறது. நம்பிக்கையுடன் வாழுங்கள். ஒரு நாள் இல்லையெனில் மறுநாள் நாம் சொர்க்கத்தில் வாழலாம். வாருங்கள், ஒரு நாள் நாம் சொர்க்கத்தில் வாழ்ந்து பார்க்கலாம்.